காவி உடை அணிவது எதற்காக? இன்னைக்கு கோயிலுக்கு போகிறவங்க எல்லாரும் பெரும்பாலும் காவி வேஷ்டி தான் கட்டிட்டு போவாங்க. ஏன் அது காவி வேஷ்டி கட்டுறாங்க? வேறு கலர் கட்டக்கூடாதா? அதில் ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது, அது பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. மனிதனுக்கு மூன்று விதமான குணங்கள் உண்டு. சாஸ்திக குணம், ராஜச குணம், தாமச குணம். இந்த சாஸ்திக குணத்துக்கு நிறம் வெண்மை. நல்லா புரிஞ்சுங்க. காலையில் சூரியன் நல்லா வெள்ளேன்னு இருக்கும், பளிர்னு. அப்போ இந்த சாஸ்திகம்னா நன்மை தரக்கூடிய முயற்சிக்கான குணம். இதெல்லாம் நல்ல விஷயங்கள், சாமி கும்பிட்றது, ஸ்கூலுக்கு போகிறது, வேலைக்கு முயற்சி பண்ணி கிளம்புறது, இதெல்லாம் காலையில் நடக்கிற விஷயம். அடுத்தது ராஜச குணம், மத்தியானம். மத்தியானம் பார்த்தீங்கன்னா முயற்சிக்கான குணம், பொருளை தேடி அலைவதற்கான, பொருள் சம்பாதிப்பதற்கான குணம். இதற்கு செம்மை நிறம். இப்போ 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படியே காவி கலராக தெரியும், புரியுங்களா? இயற்கையிலேயே அப்படி தான் படைச்சிருக்கான் ஆண்டவன். ராத்திரியான தாமச குணம், கெட்ட இயல்புகளுக்கான குணம், கருப்பு நிறம். அதுக்கு பார்த்தீங்களா, பாம்பெல்லாம் அப்போ தான் இறை தேட அலைய ஆரம்பிக்கும். காமம் போன்ற சம்பவங்கள் நடக்கிறது, தாசிகள் போகிறது, இதெல்லாம் வந்து இரவில் நடக்கும். கெட்ட இயல்புக்கான குணம் தாமச குணம். மனிதனுடைய உடம்பே அப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெரிய அதிசயம். தலை, புரியுங்களா? மெய்வாய் கண் காது மூக்கு அஞ்சு அஞ்சு இருக்கிற இடம் தலை, புரியுங்களா? இது சாஸ்திக குணம். அடுத்து முயற்சிக்கான குணம். நம்ம எது சாப்பிட்டாலும் அது செரிமானம் பண்ணிடும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் குடல், அப்போ தான் உடம்பு இயங்கும். இது முயற்சிக்கான குணம். அதுக்கு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா காமம், மலம் கழிக்கிறது, ஜலம் கழிக்கிறது, கெட்ட இயல்புக்கான குணங்கள். உடம்பு, மனிதனுடைய உடம்பே ஆண்டவன் அப்படி தான் படைச்சிருக்கான். இல்லை காவி நிறம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா முயற்சிக்கான குணம், இறைவனை நோக்கி அடைய முயற்சிக்கான குணம் காவி கலர். அதனால தான் எல்லாரும் காவி கலர் கட்டுறது. உண்மையான துறவிக்கு வந்து வெள்ளை நிறம்தான், முற்றும் துறந்த துறவிக்கு வெள்ளை நிறம்தான் அடையாளம். கடவுளை அடைய முயற்சி செய்வதற்கான வழி முயற்சிக்கான குணம் தான் செம்மை நிறம்னு சொல்லிட்டேன். அதனால அந்த காவி கலர் கட்டுறாங்க எல்லாரும். இது அடிப்படையிலே புரிஞ்சுக்கணும். சில பேர் காவி கட்டிட்டா துறவியாக நினச்சிக்கிறாங்க, தன்னைத்தானே பெரிய பக்திமான் மாதிரி காட்டிக்கிறாங்க. அதெல்லாம் முற்றிலும் பொய். அப்போதான் அவன் காவி வேட்டி கட்டி கடவுளை வணங்க ஆரம்பிக்கிறான், இறைவனை பற்றிய செய்திகளை சேகரிக்கிறான், இறைவனை அடைவதற்கான முயற்சியை மேற்கொள்கிறான். இதற்காக தான் இந்த காவி வேட்டி கட்டிட்டு பெரும்பாலும் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது. இதில் கன்னிசாமி கருப்பு வெட்டி கட்டிக்கணும் அப்படின்னெல்லாம் இவங்களா கிளப்பி விட்டது.